தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் நிறுவன தலைவரும் மனித விடியல் பத்திரிகையின் ஆசிரியருமான முனைவர் மனித விடியல் மோகன் மற்றும் மாநில துணைத்தலைவர் குமார், மாநில செய்தி தொடர்பாளர் shankararaman, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வழக்குரைஞர் அண்ணாதுரை, மாநகர் மாவட்ட தலைவர் ரஹீம், மாவட்ட செயலாளர் சுரேஷ்குமார் ஆகியோர் திருச்சி மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவர் நீதியரசர் சேகர் மற்றும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஆகியோரை நேரில் சந்தித்து நுகர்வோர் விழிப்புணர்வு தொடர்பான ஆலோசனைகளையும் கோரிக்கைகளையும் முன் வைத்தனர்.
வந்த இடத்துக்கே போயிட்டோமே. ஆ? அதான் இல்ல, என்னன்னா ஒருத்தன் ஒண்ணு செய்யக்கூடாதுன்னா அதை நம்ம ஆரம்பத்திலே செய்யணும். அவன் செய்யக்கூடாதுன்னா நம்ம இது தேவையில்லை அப்படின்னு தூக்கி போட்டு நம்ம போக வேண்டியதுதானே.
ஆரம்பத்தில் முன்னாடி
வாங்க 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 சார், பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்க, சும்மா மெம்பர் சார் கூப்பிடுங்க. அவர் தான் ஆரம்பிக்கிறாரு. முடிஞ்சா சொல்லுங்க, போன் பண்ணி. சார் கூப்பிடுற ஐயா, அவர் மெம்பர் சார்.